வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஆ யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம் மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை அதில் சார் சிவமாம் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனோ நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் ஒற்றால் எம் உயிர் துணையே. தேவாரம் எந்தன் உயிர் துணையே திருவாசகமும் எந்தன் உயிர் துணையே. சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் ஒற்றால் எம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு முதல் திருமுறை. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவரு கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே, பெம்மான் இவனன்றே, அருள் செய்த பெம்மான் இவனன்றே. இப்படிங்க ஒன்று ஒன்றா பன்னெண்டா அஞ்சாம் திருமுறை திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய பஞ்சபுராணமா.
ம் பஞ்சபுராணம்.
மணிவாசக பெருந்தகை அருளி செய்த திருவாசகம் எட்டாம் திருமுறை. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று, வேண்டும் பரிசு ஒன்று உண்டு, வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உன்றன் விருப்பன்றே. ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா திருப்பல்லாண்டு. அன்னமாய் விசும்பு பறந்து அயன் தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னை ஆள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். முன்னம் மாலரியா ஒருவனாம் இருவா முக்கனா நாற்பெருந்தடந்தோள் கண்ணனே ஏனே அமுதமே கங்கை கொண்ட சோலேச்சரத்தானே. திருச்சிற்றம்பலம். திருப்பல்லாண்டு. மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம், சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணம். விண்ணாழ்வாரமுதுண்ண மிக்க பெருவிடமுண்ட கண்ணாலா விண்ணாழ்வாரமுதுண்ண மிக்க பெருவிடமுண்ட கண்ணாலா கச்சியே கம்பனே கச்சியே கம்பனே கடையானேன் என்னாத பிழை பொறுத்து இங்கு.